தேர்ட் ஐ ஃபவுண்டேஷன் சார்பாக கோவையில் நடைபெற்ற ஆர்டிசம் விழிப்புணர்வு நடிகை கௌதமி கலந்து கொண்டு ஆர்டிசம் விழிப்புணர்வு காணொலியை வெளியிட்டார் மாற்றுத்திறனாளிகளுக்கான சீரான இடத்தை உருவாக்கும் நோக்கத்தில் செயல்பட்டு வரும் தேர்ட் ஐ ஃபவுண்டேஷன் சார்பாக ஆர்டிசம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது கோவை ப்ரூஃபில்ஸ் மாலில் நடைபெற்ற இதில் பிரபல திரைப்பட நடிகையும் சமூக செயல்பாட்டாளருமான கௌதமி கலந்து கொண்டு ஆர்டிசம் விழிப்புணர்வு காணொலியை வெளியிட்டார் இதில் தேர்டை பவுண்டேஷன் இயக்குனர் சரண்யா ரங்கராஜ் மற்றும் சரணாலயம் நிறுவனர் வனிதா ரங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர் தேர்டை ஆர்டிசம் மையத்தின் நிர்வாகிகள் கூறுகையில் ஆரம்ப கட்டத்திலேயே ஆர்டிசத்தை கண்டறிதல் குறித்த விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தனர் இரண்டு நாட்களாக நடைபெற்ற ஆர்டிசம் விழிப்புணர்வு நிகழ்வில் குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருக்கான விளையாட்டு நிகழ்ச்சிகள் முகவரி ஓவியம் மற்றும் கலந்துரையாடல் அம்சங்கள் சிறந்த ஆட்டிசம் குழந்தைகளின் ஃபேஷன் வாக் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து மக்கள் எல்லாரும் சந்திக்கிற இந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் ஏன்னா பல காரணங்களுக்காக நிகழ்ச்சிகள் வந்து நடத்தப்படும் நிறைய நிகழ்ச்சிகள் வந்து நானும் அட்டன் பண்ணியிருக்கேன் இன்னும் நிறைய அட்டன் பண்ணுவேன் ஆனா இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் வந்து ரொம்ப ரேரா இருக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் ரேரா நடக்கிறதுக்கு எனக்கு வருத்தமாக இருக்கு ஏன்னா அடிக்கடி நடக்கணும் நிறைய இடங்களில் நடக்கணும் நிறைய பேருக்கு ரீச் ஆகிற மாதிரி நடக்கணும் ஆனால் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க அப்படிங்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் முதல்ல எனக்கு நான் வந்து மனசார வாழ்த்து தெரிவிக்க விரும்புகிறவங்க மிஸ் சரண்யா ரங்கராஜன் அண்ட் மேடம் வனிதா ரங்கராஜன் இவங்க ரெண்டு பேருமே கோயம்புத்தூரில் மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பெரிய ரேடியஸில் நிறைய பேருடைய வாழ்க்கையை டச் பண்ணி பல விதத்துல அவங்க உதவி பண்ணிருக்காங்க ஒரு வாழ்க்கை நிறைய பேருக்கு நிறைய குடும்பங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க சுருக்கமா சொல்ல போனா இன்னைக்கு நம்ம இங்க கேதர் பண்ணியிருக்கிறது ஆர்டிசம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் பத்தி பேசுறதுக்கு அதாவது குழந்தைங்க வந்து குழந்தைங்க மட்டும் இல்ல குழந்தைங்களா நம்ம எல்லாரும் வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுனால குழந்தைங்களை பத்தி பேசுவோம் எல்லா குழந்தையும் ஸ்பெஷல் எல்லா குழந்தைக்குள்ளயும் ஒரு மேஜிக் இருக்கு எல்லா குழந்தைக்குள்ளயும் ஒரு திறமை இருக்கு ஆனால் அந்த ஸ்பெஷாலிட்டி அந்த திறமை அப்படிங்கிறது ஒவ்வொரு குழந்தையும் வேற வேற மாதிரியும் இருக்கும் ஒரு சில குழந்தைங்களுக்கு ஒரு நியூடோ நியூரோடைவர்ஜென்ட் குவாலிட்டியும் ஒன்று இருக்கும் அதாவது அவங்களுடைய மனசும் அவங்களுடைய ஆலோசனையும் அவங்களுடைய மன வளர்ச்சியும் உடல் வளர்ச்சியும் டிப்பிக்கலாக இல்லாமல் கொஞ்சம் வேறுபட்டு இருக்கும் இந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற இந்த வளர்ச்சிக்கு பேர் வந்து நியூரோ நியூரோடைவர்ஜன்ஸ் மனசு வந்து வேறு மாதிரி வளர ஒரு மனசு நியூரோடைவர் சொல்லுவாங்க இது வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய நோயோ இல்லை நம்ம வந்து அது ஒரு ஸ்டிக்மாவா எடுத்துக்கிட்டு அவங்கள ஒதுக்கி வைக்கிறதோ இல்லை என்னன்னு புரியாம அவங்களுக்கு வந்து ஒரு சில லேபர்ஸ் ஒட்டி வைக்கிறதுக்கோ இந்த மாதிரி பண்றதுக்கான ஒரு தேவையே இல்லை ஒரு இருபது வருஷங்களுக்கு முன்னாடி என்னுடைய புற்றுநோய் பயணத்துக்கு அப்புறம் என்னுடைய அந்த அனுபவத்துக்கு அப்புறம் புற்றுநோய் அப்படிங்கிறதுல பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை இதுல வைக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை இந்த மாதிரி ஸ்டிக்மா ஒரு ஸ்டிக்மா அழிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது எனக்கு எப்படி புரிய வந்து நான் எல்லாருக்கும் இந்த விஷயம் வந்து இருபது வருஷமா தெரிவிக்க நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கணும் அதே மாதிரி ஒரு மாறுபட்ட மன வளர்ச்சியும் ஒரு கொஞ்சம் வித்தியாசமா வளர்ந்துட்டு இருக்கிற குழந்தைங்கள வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்மா போடுறதுலயோ இல்லை ஒரு சில பேர்களால அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கிறதுலையோ அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அந்த மாதிரி பண்றதுல ஒரு நியாயமும் இல்லை இந்த ஆட்டிசம் அப்படிங்கிறது என்ன அது எப்படி டயக்னோஸ் பண்ணணும் டயக்னோஸ் பண்ண பிறகு அது எந்த ஸ்டேஜில் இருக்கு எந்த ஸ்டேஜ்ல இருக்கிற ஆட்டிசம்கு எந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் ரொம்ப சீக்கிரமா மறுபடியும் புற்றுநோய் மாதிரி ரொம்ப சீக்கிரமாக கண்டுபிடிச்சா நல்லபடியாக குணமாக்கி நல்லபடியாக ட்ரைனிங் கொடுத்து முழுமையான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எத் அந் அத்தனை முயற்சி நம்ம பண்ணலாம் அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷலைஸ் ட்ரைனிங் அந்த மாதிரி குழந்தைங்களும் குடும்பங்களோ தேர்ந்து போய் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் கொடுக்குறவங்க தான் மிஸ்ஸஸ் சரண்யா பண்ணிட்டு இருக்காங்க தேர்ட் ஐ சென்டர் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்து மூலயமா இருக்காங்க அவங்களோடைய இந்த உழைப்புக்கும் அவங்களுடைய இந்த இது மனிதர் மனிதர்கள் மேலே இருக்கிற ஒரு பாசம் தான் நான் சொல்வேன் அவங்களுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகள் அண்ட் அவங்களுடைய இந்த பணிகளுக்கு என் சார்பில் ஒரு சின்ன சப்போர்ட் கொடுத்துட்டு இது பற்றின ஒரு தகவல் நிறைய பேருக்கு நம்ம கொண்டு போய் ரீச் பண்ணால் இதில் ஆக்சுவலி சொல்ல போனால் இத்தனை மைக்ஸ் இருக்கு இத்தனை பேர் நீங்கள் ஊடகத்திலேருந்து வந்திருக்கீங்க பத்திரிகை நண்பர்கள் இருக்கீங்க இது மக்கள் கிட்ட கொண்டு போய் எத்தனையோ குழந்தைங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்ல எத்தனையோ குடும்பங்களை வந்து ஒரு சக்தி உங்க கையில இருக்கு அத்தனை நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்க ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய இந்த தகவல் தயவு செய்து நீங்க கொண்டு போய் எத்தனை பேர்கிட்ட நீங்க சேர்க்க முடியுமோ அது கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா நீங்க பண்ற ஒரு மிகப்பெரிய சேவையா இருக்கும்

ஆனா இதுல இன்னொன்னு இருக்குங்க நீங்க கரெக்டா கேட்டீங்க அதாவது இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட ஒரு முறையில பொதுமக்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஒரு பத்து பேர்கிட்ட சொல்றது வந்து ஒரு ஒரு அளவுக்கு கொண்டு போய் அந்த தகவல சேர்க்கலாம் ஆனா ஒரு பெரிய அளவுல சமுதாயத்துல எல்லா இடங்களுக்கும் ஏன்னா இது வந்து ஒரு ஒரு என்ன நீங்க சம்பாதிக்கிற ஒரு பணமோ இல்ல உங்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸ பார்த்து வராது யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் எந்த எந்த ஒரு சூழ்நிலையில் வேணாலும் வரலாம் பல காரணங்கள் இருக்கு சில காரணங்கள் தெரியும் ஆராய்ச்சிகள் இருக்குது சில பேர் சில காரணங்கள் வந்து தெரியாது அப்படி இருக்கும்போது சமுதாயத்தினோடு ஒவ்வொரு பாகத்துக்கும் கொண்டு போய் அந்த தகவல் அந்த விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை கண்டிப்பா அரசாங்கத்து கையில இருக்கு குழந்தைகளை கவனிக்கிறதுக்காக எனக்கு அவங்கள வந்து கண்டிப்பா நான் இதுக்கான ப்ராப்பர் ஆன்சர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு துறையில ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்துட்டு அவங்களுடைய வாழ்க்கையை இந்த ஃபீல்டுக்கு அர்ப்பணிச்ச எத்தனையோ பேர் டீச்சர்ஸ் வந்து நான் சந்திச்சிருக்கேன் அதாவது என் கூட படிச்ச என்னோட கிளாஸ்மேட்ஸ் கூட எத்தனையோ பேர் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்காங்க ஆனா இருக்கிற சுச்சுவேஷனுக்கும் இருக்கிற சூழ்நிலைக்கும் தேவையான டீச்சர்ஸுக்கும் இன்னும் அந்த ஒரு மேட்ச் ஆகல இன்னும் நிறைய பேர் வர வேண்டிய இருக்கு ஸோ அதுக்கும் ஒரு ஊக்கம் வேணும் அதுக்கும் ஒரு விழிப்புணர்வு வேணும் அதாவது டீச்சிங்ல இந்த மாதிரி ஒரு துறையை நீங்க எடுத்துக்கிட்டா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கரியர் ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது டீச்சர்ஸுக்கும் இல்லை ஒரு ஒரு அந்த ட்ரெயினிங் எடுக்க போறவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு நம்பிக்கையும் கொடுக்கணும் புற்றுநோய் வந்து இருபது வருஷமா கஷ்டப்பட்ட மறுபடியும் நிறைய பேர் போறதில்லை இறந்து போயிருவோம் இல்லைங்க நான் ஒரு விஷயத்துக்கு நான் ஏக்கா சந்தோஷப்படுறேன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த புற்றுநோய் விழிப்புணர்வு அந்த பணிகள் ஆரம்பிக்கும் போது நீங்க சொல்றது கரெக்ட் தான் புற்றுநோய் கேன்சர் அப்படிங்கிற வார்த்தையை யாரும் சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குங்களா அந்த ப்ராப்ளம் சரியாயிடுச்சுங்க அந்த அந்த வார்த்தையே வராது வாயில இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க அது உண்மை அப்படிங்கறது எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க ட்ரீட்மெண்ட்காக வர்றாங்க அதாவது ஸ்கிரீனிங்காக வர்றாங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு சிம்டம் இருக்கு நான் வந்து டெஸ்ட் எடுத்துக்கவா அப்படிங்கிற அளவுக்கு தைரியமா வர்றாங்க இப்போ நாங்க இருபது வருஷமா விடாமுயற்சியா இந்த மாதிரி பண்ணி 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 இந்த அளவுக்கு ஒரு ஓபன்னஸும் ஒரு தைரியத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம் விழிப்புணர்வும் அதுக்கப்புறம் புற்றுநோய் எதிர்த்து போராடுறதுக்கான ஒரு தைரியத்தை நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம அதே அளவுக்கு இன்னும் சொல்ல போனா அதை விட அதிகமான ஒரு ஒரு முயற்சி இந்த மாதிரி விஷயங்கள நமக்கு வேணும் ஏன்னா குழந்தைங்களுடைய வாழ்க்கை நல்லா வாழ வேண்டிய குழந்தைங்க பிஞ்சு மனசு முழுமையா வாழணும் எல்லா ஆஹ் எல்லா விஷயங்களும் அனுபவிச்சு எல்லா திறமைகளோட வாழ வேண்டிய குழந்தைங்களுக்கு அத்தனை வாய்ப்புகள் கிடைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு டயக்னோசிஸ் ஏர்லி ஸ்டேஜ்ல நடக்கும் சத்தான் சொல்லைனா சுத்தி இருக்கிற குடும்பம் சுத்தி இருக்கிற குடும்பம் மட்டும் இல்லை அதுக்கு அடுத்த கட்டம் சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த குழந்தை வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த சூழ்நிலை எல்லாருக்கும் ஒரு ஒரு விழிப்புணர்வு வேணும் குழந்தைங்களை வந்து எப்படி நடத்துக்கணும் அந்த குழந்தைக்கு வந்து அந்த அளவு டயக்னோஸ் ஆயிருக்குன்னா அந்த குழந்தைங்களோட இந்த வயசுக்கு என்ன திறமைகள் இருக்கு நம்ம எதுல உதவி பண்ணணும் எதுல வந்து நம்ம என்கரேஜ் பண்ணனும் ஸோ அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கண்டிப்பா பெரியவங்களுக்கு வேணும் இல்லைங்க நார்மல் அப்படிங்கிறது ஒவ்வொரு பார்வையில பொறுத்து இருக்கும் அதாவது உங்க பார்வையில நான் நார்மலா இல்லாம இருக்கலாம் உங்க பார்வையில நீங்க நார்மலா இல்லாம இருந்திருக்கலாம் சோ நார்மலுங்கிற பேச்சுக்கே நம்ம வர வேண்டாம் நார்மல் அப்படிங்கிறது ஒவ்வொரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருடைய திறமையை பொறுத்து இருக்கும் சோ ஒவ்வொரு மனநிலை இருக்கிற குழந்தைங்க ஒவ்வொரு வளர்ச்சி படி ஏறுற அந்த ஒரு அந்த ஒரு வேகம் இருக்கு இல்லைங்களா ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப பெரிய அளவுக்கு நான் கூட இதில் அனுபவிச்சிருக்கேன் என் குழந்தைக்கு வந்து ஏன்னா ஆறாவது கிளாஸ் தாண்டிட்டாங்க ஆனால் இது வரைக்கும் மேட்ச்சே வரலையேன்னு எத்தனை பேர் சொல்கிறாங்க அதே குழந்தை வந்து காலேஜ் போய் எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சுட்டு எவ்வளோ சாதிக்கிறாங்க ஸோ என் குழந்தைக்கு மேட்ச் வரலன்னா அந்த குழந்தைக்கு ஒரு முத்திரை குத்திட்டு ஓ அந்த குழந்தை வந்து ஹேண்டிகேப் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பு அதுக்காக நார்மல் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அந்த முத்திரையும் போடக்கூடாது ஸ்பெஷல் ஆர்டர் சிம்முக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு தெரியல அது கண்டிப்பா இந்த பேக்ரவுண்ட்லயும் இவங்க ரெண்டு பேரையும் தீஸ் தீஸ் அ டூ கிரேட் ஹீரோஸ் இவங்க கூட நான் உட்கார்ந்துருக்கும் போது நான் வந்து அரசியல் பேசினா சரியா இருக்காது கண்டிப்பா பேசுவேன் ரொம்ப நல்ல விஷயம் அது அதுக்கான நேரம் வரும்போது அதுக்கான மேடை கிடைக்கும் போது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பெர்சன் சந்தேகம் அண்ணன் ஒரு முடிவு எடுத்தாருன்னா அது தப்பே இருக்காது நான் சொல்லலாமா சோ ஒரு நோன் பர்சன் மூலியமா என்ன அப்ரோச் பண்ணாங்க இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்றோம் நீங்க அதில் எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு நான் அவங்கள பத்தி கேட்டேன் என்னென்ன பண்றீங்க உங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன எத்தனை வருஷமா எல்லாமே கேட்ட பிறகு சரி அடுத்த எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு அவங்க கேக்கும்போது நான் அவங்க கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சேன் அதாவது அவங்க இத்தனை வருஷமா இதே ஃபீல்டில் வேலை செஞ்சு அவ்வளோ வந்து சாதனைகளை அவங்க படிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ அவங்க தெரிஞ்சிருக்காங்க அவங்களுடைய ஓன் ஆராய்ச்சி அவ்வளோ இருக்கும் அந்த அனுபவம் வந்து எத்தனையோ குடும்பங்களுக்கு போய் காப்பாற்றலாம் எத்தனையோ குழந்தைங்களை வந்து அவங்க டயக்னோஸ் பண்ணலாம் கண்டுபிடிக்கலாம் அவங்க வாழ்க்கையை வந்து நல்ல நல்லபடியாக கொண்டு வரலாம் ஸோ உங்களுடைய எக்ஸ்பர்டீஸும் என்னுடைய என்ன சொல்றது இந்த இந்த உழைப்பும் உழைப்புன்னு வைங்களேன் பேரு ரெக்கக்னேஷன் அதெல்லாம் ஒரு இன்னொரு பார்க்கலாம் என்னுடைய இந்த உழைப்பும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாநிலம் முழுக்க எல்லாம் எடுத்து கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கறது நம்ம இப்ப செய்ய போறோம் சேர்ந்து பிளீஸ் அதை பத்தி சொல்லுங்க மேம் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி நான் பேசும்போது ஏன்னா நான் சர்ப்ரைஸ் ஆயிட்டு அவங்க வந்து கண்டிப்பா வருவேன்னாங்க அண்ட் அவங்க கொடுத்த ஒரு வீடியோ பைட்டும் பார்த்தோம்னா அவ்வளவு இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு வந்து அதை பத்தி தெரிஞ்சிருந்தது ஆர்டிசம் பத்தி நீட் ஃபார் அவேர்னஸ் எல்லாமே தெரிஞ்சிருந்தது ஸோ அவங்க சொன்னது ஒரே விஷயம் தான் ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் வந்து கோபி செட்டிப்பாளையம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி இந்த ஏரியால வந்து நிறைய அவேர்னஸ் ஈவெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ அவங்க சொல்றது செகண்ட் டயர்ஸ் வில்லேஜஸ் அண்ட் டவுன்ஸ்ல வந்து நம்ம இன்னும் அவேர்னஸ் கொண்டு வரணும் இன்னும் இந்த மாதிரி சென்டர்ஸ் வந்து அங்கேயும் ஓபன் பண்ணணும்ன்றது அவங்களோட ஆசை ஸோ நாங்க முடிவு பண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன்னா எங்களுக்கும் அதுதான் ஆசை பட் இவங்க சேரும் போது இன்னும் நிறைய பேர்த்தை வந்து எங்களால ரீச் பண்ணும் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ